ஃபர்ஸ்ட் அதிமுக கூட்டணி வியூகங்கள். அடுத்து ops அவர்கள் டிசம்பர் பதினஞ்சு மர்மம் என்ன, புதிய கட்சி ஆரம்பிக்க போகிறாரா? அடுத்து ops, ttv Dinakaran, sengottaiyan அவர்கள், சசிகலா அவர்களோட வியூகங்கள் என்ன? அடுத்து அதிமுக தலைமைக்கு தொடரும் காலக்கெடுக்கள், கடைசியா தவெக காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எப்படி போயிட்டு இருக்கு, தொடர்ந்து பேசுவோம். இது உங்கள் KadaisiTheekuchii. ஃபர்ஸ்ட் அதிமுக கூட்டணி வியூகங்கள். அதிமுக கூட்டணி வியூகங்கள் வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. ஒரு சில சிறு கட்சிகளை கூட்டணி பேச்சுவார்த்தைகள் பேசி இப்போ இப்பொழுதே கட்சி கூட்டணியில சேர்த்திட்டாங்க. அதிமுக பிஜேபி கூட்டணி ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்கு. பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அமித்ஷா அவர்களும் அதிமுக கூட்டணிக்காக பல வியூகங்கள் வகுத்துட்டு இருக்கிறாங்க. அதுல முக்கியமானது ops அவர்கள் திடீர் பயணம் அமித்ஷா அவர்களோட மீட் பண்ணி இருக்கிறாங்க. இப்படி போக அதிமுக பிஜேபி கூட்டணியில ஒரு சலசலப்பு இருந்தது. அண்ணாமலை அவர்கள் புதிய கட்சி ஆரம்பிக்கிறாரா? இந்த இடத்துல அதிமுக அது மிகப்பெரிய குழப்பமா மாத்தாம அண்ணாமலை அவர்களை வச்சு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் புதிய கட்சி ஆரம்பிக்க போவதில்லை அப்படின்னு ஒரு தெளிவு கொடுத்துட்டாங்க. அது அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ். அடுத்து ops அவர்கள் ops அவர்கள் ஏற்கனவே sengottaiyan அவர்கள் மாதிரியே ஒரு வார காலக்கெடு, ஒரு மாச காலக்கெடு, ஒரு வருஷ காலக்கெடு, ஒரு மாச காலக்கெடு இப்படின்னு மாத்தி மாத்தி பல காலக்கெடுகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதிமுகவை நீங்களே ஒருங்கிணைக்க வேண்டும், நீங்களே திருந்துகள் இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கு ஒரு காலக்கெடு ஃபைனலா டிசம்பர் பதினஞ்சு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. டிசம்பர் பதினஞ்சு அப்படின்னு சொன்ன உடனேயே ops அவர்கள் புதிய கட்சி ஆரம்பிக்க போகிறாரா, இல்ல அமித்ஷா அவர்களை பார்த்த உடனே என்டிஏ கூட்டணியில திரும்பவும் போய் சேரப்போகிறார்களா, இல்ல அதிமுக தலைமை பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறதா, இப்படி பல வியூகங்கள் இல்ல யூகங்கள் போயிட்டு இருக்கு. அந்த யூகங்களுக்கெல்லாம் ops அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் புதிய கட்சி அப்படிங்கிறது என் வாயிலேயே வரல, நான் புதிய கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. அது எல்லாமே யூகங்களா தான் போயிட்டு இருக்குதே தவிர அது என்னோட முடிவு அல்ல அப்படின்னு ஒரு தெளிவு கொடுத்திருக்கிறாரு. இதே நேரத்துல நீங்க என்டிஏ கூட்டணியில திரும்ப சேர போகிறீர்கள் அப்படின்னு கேட்டதுக்கு அதற்கும் ஒரு பதிலும் இல்லை. நான் மரியாதை நிமித்தமா அமித்ஷா அவர்களை சந்திச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துலதான் sengottaiyan அவர்களும் மன அமைதியை தேடிதான் டெல்லிக்கு போனாரு, அமித்ஷா அவர்களை பார்த்தாரு, திரும்ப வந்தாங்க. அந்த காலக்கெடு முடிஞ்ச உடனே தாவேக்கால போய் சேர்ந்தாங்க. இப்ப தாவேக்கால இருக்கிறாரு. அதே மாதிரி ops அவர்களும் மரியாதை நிமித்தமா அமித்ஷா அவர்களை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலக்கெடு முடிந்த உடனே அதிமுக தலைமையில வந்து சேர போகிறார்களா, இல்ல புதிய கட்சி ஆரம்பிக்க போகிறார்களா, இல்ல தவெக கூட்டணியில போய் சேர போகிறார்களா, இல்ல திமுக கூட்டணியில சேர போகிறார்களா? ops அவர்கள் சொல்லுகிறது இதுவரைக்கும் நான் புதிய கட்சி ஆரம்பிக்க போவது இல்லை, அதை தெளிவா சொல்லுகிறாரு. அதுவும் சூழ்நிலையை பொறுத்து மாறுமா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த சூழ்நிலையில ops அவர்கள், ttv தினகரன் அவர்கள், சசிகலா அவர்களோட கூட்டணி உள்ள வருது. ttv தினகரன் அவர்கள் பல முறை சொல்லிட்டாங்க, eps அவர்களை தோற்கடிப்பதே எங்களோட பிரதான நோக்கம், அமமுக கட்சியோட பிரதான நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சசிகலா அவர்களும் அதிமுகவை எப்படியாவது கைப்பற்றுவதற்காக பல முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ops அவர்களும் அதே முயற்சியில தான் இருக்கிறாங்க. eps அவர்களும் அதை தடுத்து நிக்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒருவேளை அதிமுக தலைமை கிடைக்கல, இரட்டை இலை சின்னம் கிடைக்கல, அதே நேரத்துல புதிய கூட்டணிக்கும் நாங்க போகல, புதிய கட்சியும் ஆரம்பிக்கல அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ttv தினகரன் அவர்கள் பதிவு செஞ்ச அந்த திடீர் கூட்டணி எலெக்ஷன் நெருங்கும் பொழுது உள்ள வருமா? அந்த திடீர் கூட்டணி கண்டிப்பா அமமுக தலைமையில தான் அமையும். ttv தினகரன் அவர்கள், சசிகலா அவர்கள், ops அவர்கள், அந்த அதிமுக உரிமை மீட்பு குழு இதெல்லாமே சேர்ந்து அந்த திடீர் கூட்டணி அப்படின்னு ஒண்ணு உருவாக்குவாங்க. அப்போ ops அவர்கள் புதிய கட்சி ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்காது. அதே நேரத்துல இந்த கூட்டணியில் ஒருவேளை sengottaiyan அவர்களும் இருப்பாரோ அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். sengottaiyan அவர்கள் தான் தாவேக்கால போய் சேர்ந்துட்டாங்க. அதனால இனி திடீர் கூட்டணியில sengottaiyan அவர்கள் இல்லை. இந்த நேரத்துல சசிகலா அவர்கள் தவெகவுல sengottaiyan அவர்கள் போய் சேர்ந்ததற்கு அப்புறம் நீங்க பேசுனீங்களா இல்ல அவர் உங்க கூட பேசுனாங்களா அப்படின்னு கேட்டதற்கு, எந்த சூழ்நிலையிலும் ஜெயலலிதா அவர்களுக்கு கீழே, எம்ஜிஆர் அவர்களுக்கு கீழே இவ்வளவு வருஷம் அதிமுக கட்சியில் இருந்துட்டு அதிமுக கூடயே இருந்துட்டு அதிமுக ரத்தம் அப்படி இருக்கும் பொழுது பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். அந்த பிரச்சனை இருக்கும் பொழுது வேறொரு கட்சி கூட்டணியில போய் சேர்றது சரி அல்ல, அப்படி அவர் சேர்ந்தது சரி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் எந்த கூட்டணியில அவர் போய் சேர்வது அப்படிங்கிறது அவரோட ஜனநாயக உரிமை, அதை நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சசிகலா அவர்கள் சொல்றாங்க. இதே பதில் தான் ops அவர்களும் சொல்றாங்க. நானும் இதுவரை sengottaiyan அவர்களோடு பேசவில்லை, sengottaiyan அவர்களும் என்னோடு பேசவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ops விசஸ் eps அதுல கலந்துகிட்ட எல்லாருமே eps அவர்கள், ops அவர்கள், kas அவர்கள், sengottaiyan அவர்கள், அதே மாதிரி ttv தினகரன் அவர்கள், இவர்கள் எல்லாருமே உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய சேதாரம் நடந்திருக்கிறதே தவிர opsvseps eps அப்படின்னு நடக்கும் பொழுது மிகப்பெரிய நிர்வாகிகள் விலகவில்லை. அதிமுக கொஞ்சம் பலமா தான் இருந்தது. ரெட்டை இலை சின்னம் வந்தா மட்டும் போதும் அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சு. ஆனா இப்போ ரெட்டை இலை சின்னமும் கிடைக்கல, ரெட்டை இலை சின்னம் தீர்ப்பும் வரல, அதிமுக தலைமையும் கிடைக்கல. இதே நேரத்துல ops அவர்களோட ஆதரவாளர்கள் இப்பவே திமுகவுல போய் சேர ஆரம்பிச்சுட்டாங்க. அதை வச்சு பார்க்கும் பொழுது ops அவர்கள் திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குதோ கேள்வி கேட்கத்தானே தோணுது. அரசியல் சூழ்நிலையை பொறுத்து முடிவுகள் மாறப்படும், அது ஜனநாயக உரிமை அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பா திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. இதே நேரத்துல திரும்பவும் அமித்ஷா அவர்கள் உள்ள வராங்க. sengottaiyan அவர்களோட மன நிம்மதியை புரிஞ்சு எப்படி ஒரு நிம்மதி கொடுத்தாரோ அதே மாதிரி ops அவர்களுக்கும் கொடுப்பாங்களா? ops அவர்கள் அதிமுக கூட்டணி, அதிமுக பிஜேபி கூட்டணியை விட்டு வெளியே போகிறதுக்கு காரணமே என்டிஏ கூட்டணியிலிருந்து முறையாக அவரை கவனிக்காம விட்டதுதான். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மோடி அவர்களை சந்திக்கிறதுக்கும் அமித்ஷா அவர்களை சந்திக்கிறதுக்கும் பல முறை கேட்டாரு. ஆனா ஒரு முறை கூட அவருக்கு நேரம் ஒதுக்காம அவர் அவமதிச்சதுனாலதான் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே போனாங்க. இந்த நேரத்துல தவெக காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இது திமுக தலையில இடிய இருக்கிற மாதிரி இருக்கும். தவெக காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே போனதாகவும் அது அறுபது சீட் காங்கிரஸ் கொடுக்கிறதாகவும் தவெக சார்பில் சொன்னதாகவும் ஆட்சியிலும் பங்கு அப்படிங்கிறது பேசப்பட்டு, ஆனா காங்கிரஸ் அதுக்கு உடன்படாம விட்டுட்டாங்க. அவங்களோட எதிர்பார்ப்பு தொண்ணூறு தொகுதிகள் எங்களுக்கு வேணும், தொண்ணூறு சீட் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத. அந்த தொண்ணூறு சீட் தவெக கூட்டணி இப்ப தர்றதுக்கு தயாரா இருக்கிறதா சொல்றாங்க. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஒருவேளை முடிஞ்சிருந்தா அதுவும் விரைவில் அறிவிக்கப்படும். அப்படி அறிவிக்கப்பட்டால் திமுக கூட்டணியில பிரதான கட்சியே இருந்த அதுவும் நேஷனல் பார்ட்டியா இருந்த காங்கிரஸ் வெளியே போகும் பொழுது திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவு இது. இப்படி காங்கிரஸ் கண்டிப்பா தவெகவுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றதுக்கு காரணம், திமுகவுக்கு இருக்கிற கட்சிகளுக்கு எல்லாருக்குமே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனா தவெக யாரு வந்தாலும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தர தயாரா இருக்கேன் அப்படின்னு சொன்ன அந்த ஒரே வார்த்தை தவெக கூட நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படித்தான் sengottaiyan அவர்களும் சேர்ந்தார்கள், ttv தினகரன் அவர்களும் பேசி பார்த்தார்கள், ops அவர்களும் பேசி பார்த்தார்கள், அதிமுகவும் பேசி பார்த்துச்சு. அமித்ஷா அவர்கள் என்ன வேணாலும் சலுகைகள் கொடுங்கள், தவெகவை எப்படியாவது கூட்டணியில் சேர்த்துங்கள் அப்படின்னாங்க. ஆனா அதிமுக தவெக கூட்டணி கடைசி வரைக்கும் அந்த முதலமைச்சர் சீட்டு யாருக்கு அப்படிங்கிற பிரச்சனையினால அதிமுக விலகுச்சு. ops அவர்கள் துணை முதலமைச்சர் பதவி கேட்டதுனால அதிலிருந்து விலகுச்சு. இப்படி ஒரு சில பேச்சுவார்த்தைகள் தோல்வியில முறிஞ்சாலும் எலெக்ஷன் நெருங்க நெருங்க கூட்டணி முடிவுகள் எப்படி வேணாலும் மாறலாம். அது ஜனநாயக முடிவு, ஜனநாயக உரிமை அப்படின்ட்டு போயிருவாங்க. இதை வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பா காங்கிரஸ் இப்போ பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருக்கு. காங்கிரஸ் சார்பில் அபிஷியலாவே ஒருத்தர் தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தவெக காங்கிரஸ் கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா காங்கிரஸுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, இதுதான் மிக முக்கிய காரணமா இருக்கும் தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைந்தால். அப்படி தவெக கூட காங்கிரஸ் கூட்டணி அமைத்தால் மட்டும் தவெகவுக்கு சாதகமா பாதகமா, sengottaiyan அவர்கள் சேர்ந்தது சாதகமா பாதகமா, இப்படி இன்னும் பலர் சேர்ந்தது சாதகமா பாதகமா, இது எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். அப்படின்னாலும் கூட காங்கிரஸ் ஒரு நேஷனல் பார்ட்டி, அது தவெக கூட்டணியில போய் சேர்ந்தா அதுவும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு கொடுக்கும் பொழுது பீகார்ல காங்கிரஸ் செம அடி வாங்கிட்டு வந்திருக்கு. இப்படி செம அடி வாங்கிட்டு வந்திருக்கும் பொழுது தவெக அறுபது சீட் தொண்ணூறு சீட் கொடுத்தாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியுமா? தவெக அவங்க சார்பான ஓட்டுக்களத்தை காங்கிரஸ்க்கு வாங்கி கொடுக்க முடியுமே, காங்கிரஸுக்கும் தனியா வாக்கு வங்கி இருக்கா? இது தவெக தவெக விஜய் அவர்கள் கண்டிப்பா யோசிக்கணும். தொண்ணூறு சீட்டுக்கு காங்கிரஸ் ஒர்த்தா? இப்படி பல கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மாறி மாறி போயிட்டு இருக்கும் பொழுது டிசம்பர் பதினஞ்சு என்ன நடக்க போகுது பொறுத்திருந்து பார்ப்போம். இது உங்கள் KadaisiTheekuchii.